இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ravindranduraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா, சொல்லு.
தெலுங்கு தேசிய கட்சிகள் அப்புறம் அதோட சேர்ந்த பல அமைப்புகள் எல்லாம் வந்து சீமானுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பகிரங்கமா சீமான் அவர்களுக்கு கொலை கொலை மிரட்டல் வந்து விட்டுருக்காங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது? சீமானுக்கு இது வரப்போற சட்டமன்ற தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
மிகப்பெரிய பிளஸ் ஆட்டும் கெயின் ஆட்டும் அமையும். இந்த புறமொழி சகோதரர்கள் இந்த அளவுக்கு எதிர்வினையாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அது அப்படியே கில்லிங் இன் சைலன்ஸ்னு கண்டுக்காம போறதான் நல்லது. அவங்க இதை சீமானுக்கு எதிராக இதை பேச, மற்ற சீமானுக்கு ஆதரவான யூடியூப்ஸ் அதுக்கு ஆதரவாக பேச, இவங்க என்ன எதிர்பார்க்காங்களோ அதுக்கு மாறான ஒன்று தான் நடக்கும். சீமானுக்கு பெரிய பப்ளிசிட்டி தான் கிடைக்கும், பெரிய அனுதாபம் தான் கிடைக்கும். அது அவங்க வார்த்தைகள் எல்லாம் மிக கடுமையான வார்த்தைகளை போட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க. சீமான் எனக்கு தெரிஞ்சு இதுவரை பல அரசியல் தலைவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவர்களை கல்வி தந்தை ஆக்குறேன்னு இருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. கடற்கரை அளவுபடுத்துவேன், சமாதிகளை அகற்றுவேன் இருக்கிறாரு. பேனா சிலையை உடைப்பேன் இருக்கிறார். அதெல்லாம் சொல்லியிருக்காரு. தெலுங்கு தாய்மொழி மக்களை வந்து எங்கேயும் அவர் வந்து அவதூறாட்டு பேசுனது மாதிரி எனக்கு இதுவரை தெரியல. கண்டிப்பா எந்த இடத்துலையும் அவர் பேசலை. ஆனால் அவர் தமிழ் தேசியம்னு ஒரு கருத்தியலை வச்சு வளர்த்துக்கிட்டு மேலே போகும்போது, பெரியாரை எதிர்க்கும்போது, திராவிடத்தை எதிர்க்கும்போது வந்து புறமொழி சகோதரர்கள் ஒரு பகுதியினர் வந்து சீமானை எதிர்க்கிறாங்க. இது வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுது. இது சீமான் இங்க ஒரு அரசியலை பண்றாரு. சீமான் என்கிட்ட இது தொடர்பாக பேசும்போதே, நான் வந்து என்னோட பதினேழு வயசுலேயே ப ராமச்சந்திரன் நாயுடு சிஎம் ஆகணும், மத்திய அமைச்சர் ஆகணும், எமர்ஜென்சி எதிர்ப்பு அந்த இதில் நாம களத்துக்குள்ள நின்னோரு ஐயா கேப்டன் விஜயகாந்த் மக்கள் தொண்டர் அழகிரிசாமி நாயுடு மகன், பின்னாடி கருணாநிதி ஜெயலலிதாவும் புரட்சி தலைவியும் முத்தமிழறிஞர் கலைஞர் வரணும்னு நான் எதிர்பார்த்தவன். அது நம்ம நிலைப்பாடு தெளிவாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்குள்ள சீமான் தொடர்பாட்டு வந்து புறமொழி சகோதரர்களோட அந்த பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு தொடர்பாட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாடு வந்து சீமான வளர்க்குது. அந்த அளவுக்கு அவங்க பதற்றப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே ஒரு புறமொழி சகோதரர் வந்து சீமான் தான் முதல் எதிரி, சீமான எடப்பாடி சேர்த்தா எடப்பாடியை தோற்கடிப்போம், சீமான விஜய் சீமான் கூட்டணி சேர்ந்தா விஜயை தோற்கடிப்போம், பாஜக சீமான் சேர்ந்தா பாஜகவை தோற்கடிப்போம்னு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. அது வந்து சீமானோட எண்ண ஓட்டத்துக்கும் எதிரானதுதான். சீமான் இருநூற்றி பத்து நாளும் தனிச்சு தான் போறாரு. நம்ம தனிச்சு போகக்கூடிய அவருக்கு எதிராக இப்படி ஒரு வீடியோவே தேவையில்லை, ஒருத்தர் அதை போட்டிருக்கிறாரு. அப்போ நீங்க உங்களுக்கு என்ன பதற்றம் வருதுன்னா, சீமான் இங்க ஏதோ சாதிச்சிருவாருங்கிற பதற்றம் மற்றவங்களுக்கு வருது. தேவையில்லாத பதற்றம்னு தான் நான் கருதுறேன். சாதிக்கிறதும் சாதிக்காததும் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் கையில இருக்குது. மக்கள் தீர்ப்புக்கு அதை விட்டுட்டு நீங்க இதை விலகி போறதுதான் உங்களுக்கு கரெக்டு. சீமான் நான் ஏற்கனவே என்கிட்ட பேசுனதா சொன்னது ரெண்டு மூணு கேள்வி கேட்டார். அண்ணே, இப்படி ஒரு இது கர்நாடகாவில் ஒரு கன்னடத்தை மையமாக வச்சுள்ள ஒரு அமைப்புக்கு எதிராக பேசிட முடியுமாண்ணே? ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ தெலுங்க மையமாக வச்சுள்ள ஒரு அமைப்புக்கு எதிராக பேசிட முடியுமா? மலையாள மலையாளத்தை மையமாக வச்சு ஒரு அமைப்புக்கு எதிராக கேரளாவில் பேசிட முடியுமா? இதுதான் சீமான் என்கிட்ட. மகாராஷ்டிராவில் மராத்தா மராத்திக்கு ஆதரவாக உள்ள ஒரு அமைப்பை மீறி பேசிட முடியுமா? தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு எப்படின்னா, நான் எடுத்து வச்ச வாதங்களும் இதுவும் சரிங்கிறத அவங்க உறுதிப்படுத்துற மாதிரி, என்னோட நிலைப்பாடு சரிங்கிறத மாதிரி என்னோட கருத்துக்கு அவங்க வந்து வலு சேர்க்கிறாங்க. இதுதான் அவங்களோட நிலைப்பாடு வந்து எனக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது. ஆனா ஒரு தமிழ் மண்ணில் இப்படி ஈஸியா தமிழுக்காக பேசக்கூடியவங்களை யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அதோட நிலைமை என்னால மாறிக்கிட்டு இருக்குது. வருங்காலங்கள்ல இது ரொம்ப பெரிய அளவுல இது மாற்றத்தை உருவாக்கிறோம். திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிராட்டு தமிழ் தேசியம் மட்டும்தான் நிற்குதுங்கிறது அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அவங்களோட பார்வை ஒண்ணுல இருந்து எட்டுல வந்தவன் எட்டுல இருந்து இருபத்தி எட்டு போக மாட்டானா, அது வந்துருமோ, அப்படி வந்ததுன்னா இவன் வந்து ஆட்சி கட்டிலே தமிழ் மண்ணில உட்கார்ந்துருவானேங்கிற ஒரு அச்சமும் பதட்டமும் எனக்கு எதிராக அவங்களுக்கு வந்திருக்குது. இது எனக்கு கிடைச்ச வெற்றியா தான் நான் பாக்குறேங்கிற கருத்தை தான் அவர் சொன்னாரு. அவங்க பேசிய மொழி, பேசிய விதம் எல்லாமே ஜஸ்ட் லைக் that சீமான் அவங்க ட்ரீட் பண்றது சீமானுக்கு வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் தமிழர்கள் மத்தியிலையும் ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்குது. இதுதான் அந்த விஜயலட்சுமி அந்த அம்மையார் அதுக்குள்ள இஷ்யூக்குள்ள நான் போக விரும்பல. அவர் சீமானுக்கு எதிராக பேசுறதும் சீமானுக்கு ஒரு லாபம் தான். பெரியார் ரிஸ்ட்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதுவும் சீமானுக்கு லாபம் தான். ஸோ இந்த பெரியார் இஷ்யூவை எடுத்ததுல இருந்தே சீமானுக்கு வந்து பொலிட்டிக்கலா வந்து பெரிய கெயின் நடச்சு நடந்துட்டு இருக்குது. இந்த போராட்டங்களும் பெரியார் இஷ்யூவோட ஒரு திராவிட கட்சிகள் எதிர்ப்புங்கிறதோட அதை பின்னணியில உள்ள ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்போ சீமான் அவர்களுக்கு இந்த விஷயம் வந்து அன்பெய்டு ப்ரொமோஷனா நம்ம பார்க்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அன்பெய்டு ப்ரொமோஷன் தான், ஹெவி ப்ரொமோஷன். அவரோட வலைவழி அவ்வளவும் இதை போட்டு சீமானை வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க தலையெடுத்துருவேன் அதெல்லாம் சொல்றது வந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய சிம்பதியை கொடுக்குது. நாம இந்த வலைவழியில பேசும்போதும் இது தொடர்பாக நாம கருத்துக்களை முன்வைக்கிறதும் மொத்தத்துல தவறு வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக ரீதியா சீமானை தோற்கடிக்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குது.
ஆனா அவர் கட்சி ஆரம்பிக்க கூடாது, அவரை தலையெடுத்துருவேன், அந்த மாதிரி மிரட்டல் துணியில பேசுறது இது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வு வந்து சீமானுக்கு அன்பெய்டு ப்ரொமோஷனா தான் அது போயிட்டே இருக்குது. பெரும்பாலான சீமானுக்கு ப்ரொமோஷனே அன்பெய்டு ப்ரொமோஷன் தான். விஜய் சீமான் கம்பேரிசனே அன்பெய்டு ப்ரொமோஷன் தான். அதை விஜய் சீமானும் கம்பேரிசன் பண்ணவங்க விஜயோட கம்பேர் பண்ணாலே சீமான் போயிடுவாருன்னு தப்பா நினைச்சிட்டு அந்த கம்பேரிசன் பண்ணாங்க. காரணம், பல நிரூபித்த சீமானையும் பல நிரூபிக்காத விஜயும் கம்பேர் பண்றாங்க. அதை வச்சுன்னா அவர் கூலிக்கு மாறு மாரடிக்கக்கூடிய ஒரு விஜய்க்கு ஒரு கட்சிக்காரர், அதனால அவர் தப்பு இல்லை. மற்றவங்க பொதுவா இருக்கக்கூடியவங்க அது தொடர்பே இல்லாதவங்களும் அதை சீமான் மேல இதுல அதை கம்பேர் பண்ணும்போது அந்த கம்பேரிசன் வந்து சீமானுக்கு வந்து பிளஸ்ஸை கொடுக்குது. இப்படி கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு ஒரு பிளஸ்ஸை கொடுத்ததோ அவங்க நெகட்டிவ் நினைச்சு பண்றாங்க, அது பாசிட்டிவான ஒரு பிளஸ் சீமானுக்கு கொடுத்துட்டு இருக்குது. இதைத்தான் தெளிவா சொல்றேன். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர வேற எதுனாலும் சீமானுக்கு பிளஸ் தான்.
கண்டிப்பா. இப்ப நீங்க விஜயோட கம்பேர் பண்ணி போறது ப்ரொமோஷன் சொன்னீங்க. இப்ப அதே மாதிரி பாமகவோட சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரி பேசுறாங்களே, இது அவருக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்?
பாமகவோட சீமானு கூட்டணி போறதுக்குள்ள வாய்ப்பே இல்லை. ஆனா சீமான் இருநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டிடும்னு சொல்லிட்டாரு. டாக்டர் ஐயாவை தன்னோட குருவா மதிக்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பல விஷயங்கள்லாம் தனக்கு சொல்லி கொடுத்தது சகோதரர் தொல் திருமாவும் டாக்டர் ஐயாவும் தாங்கிறத அவர் சொல்றாரு. டாக்டர் ஐயாவை பொறுத்த அளவுல நிழல் பட்ஜெட்டை சீமானுக்கு ஒரு டீம் போட்டு அனுப்பி கொடுத்ததுனாலும் சரி, அக்ரிகல்ச்சர் பட் அக்ரி பட்ஜெட் விவசாய பட்ஜெட்டை அனுப்பி கொடுத்ததுனாலும் சரி, வன்னியர் சங்க மாநாட்டுக்கு சீமானுக்கு அழைப்பு கொடுத்ததுனாலும் சரி, அவர் வந்து சீமான ஒரு ஆப்ஷனா எதிர்பார்க்கிறாரு. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்த பிறகு அவருக்கு பொலிட்டிக்கல் ஆப்ஷன் வந்து டாக்டர் ஐயாவுக்கு வந்து அடிபடுது. ஒன்று அதிமுக காட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டயோ பாஜக அவங்க கிட்டயோ, பாஜக என்டிஏ காட்டி அதிமுக கிட்டயோ பேரம் பேசலாம். அவங்க ஒரு கூட்டணியா இணைஞ்ச பிறகு அவங்கள ஒருத்தரை காட்டி இன்னொருத்தர்கிட்ட வந்து பேரம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு இல்லை. அப்போ அவருக்கு வந்து அதிமுகவை தவிர வேற யாருமே இல்ல இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கும் போது அவர் வந்து தன்னோட சிஷ்யரான சீமானுக்கு ஆப்ஷனை வந்து ஓபன் பண்றாரு. சீமானை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் போறதுதான் சரியா இருக்குங்கிற கணக்கு அவர் முன்னெடுக்கிறார். வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கான ஒரு சக்தியாக தான் தன்னை தன்னை காட்டுறாரு. பொன்பரப்பி தமிழரசனாலும் சரி, வீரப்பனாலும் சரி, கலியபெருமனாலும் சரி, ஆனைமுத்தனாலும் சரி, அவரோட பேச்சு எண்ணம் எல்லாம் வன்னியர் பறவை பறையர் ஒற்றுமையை முன்னெடுத்து தான் அந்த வடதமிழ அரசியலை அவர் எடுத்துட்டு போறாரு. அந்த சூழ்நிலையில அவரு பாமக விடுதலை சிறுத்தைகள் ரெண்டுல ஒருத்தர் கூட கூட்டணி வச்சாலே அது இன்னொருத்தரை பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை சீமானுக்கு உருவாக்கும். அதனால அந்த பாதைக்குள்ள சீமான் போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ விஜய்க்கு வேற கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு சூழ்நிலை வந்துன்னா பலன் நிரூபிக்காத ஒரு விஜய் நஷ்டப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அப்போ அவர் வந்து தனக்கு நான் கூட்டணி வாய்ப்பு இல்லை, தனிச்சு நின்னோம்னா அது கேண்டிடேட் போட்டு அது இது பண்ணி அது கஷ்டம். அதனால ஒரு சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு வந்து சேலம் தருமபுரி தாண்டி இந்த செங்கல்பட்டு இந்த ஏரியாவில் உள்ள பாமக சி ஆர் பாஸ்கரன், இந்த மாதிரிப்பட்ட நிறைய பேர் இந்த ஏரியாக்குள்ள இருந்து பொலிட்டிக்கலை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை எதிர்பார்க்காங்கன்னா அது வந்து ஒர்க் அவுட் அது மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்குள்ள சூழல் வரலாம். ஏன்னா விஜய்க்கு வேற ஆப்ஷன் இல்லை, அவர் பலம் நிரூபிக்காதவர். ராமதாஸ் வந்து சீமானை தான் விரும்பினாலும் கூட சீமான் வந்து பல களத்தை கண்டாச்சு, அவரோட ஐடியாலஜியே வன்னியர் பறையர் ஒற்றுமைன்னு இருக்குது. அப்போ அவரு அதுல ஒரு சக்தி கூட கூட்டணி போறதுங்கிறது சாத்தியம் இல்லை. சீமான் வந்து தனிச்சு தான் அதுல போவாரு, இருநூற்றி தான் தனிச்சு தான் போவாரு. இந்த ஒரு வாய்ப்பு வந்து விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன் ஒரு ஆடிட்டர், ஆதவர்ஜுனாவும் இவரு ஜான் ஆரோக்கியசாமி ஷாக் ஆகி என்ன பண்ணுன்னு தெரியாம பரித பரிதவிச்சு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் இல்லாம திணறிட்டு இருக்கும் போது வந்து அவரோட ஆடிட்டர் வந்து சி ஆர் பாஸ்கரன், டாக்டர் ராமதாஸ் இவங்களெல்லாம் பார்த்ததாட்டு செய்திகள் வந்துட்டு இருக்கு. முதல்ல டாக்டர் ராமதாஸை பார்த்து அது தொடர்பாட்டு சில விஷயங்களை பண்ணதாட்டு செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஆனா டாக்டர்கிட்ட இருந்து விஜய்க்கு ஆதரவான எந்த இதுவுமே வரல. எதிர்காலத்துல விஜய்க்கு வேற வழி இல்லைன்னா பாமக விஜய் கூட்டணி பிப்டி பிப்டி பேஸ்ல வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு அது அதோட போக்கு வந்து மாமல்லபுரம் வன்னியர் சங்க மாநாட்டுக்கு பிறகு தெரியும்.
கண்டிப்பா
அந்த மாநாட்டுல அன்புமணியை தான் சிஎம்மா சொல்லுவாங்க. ஸோ அன்புமணி சிஎம்ங்கிறத காம்ப்ரமைஸ் பண்றது அவங்களுக்கு ஒரு சிரமமான காரியமா இருக்கும், பல நிரூபிக்காத விஜய்க்காக காம்ப்ரமைஸ் பண்ணுவதான்னு. ஆனா ரெண்டு பேருக்குமே ஒரு தேவைங்கிற லெவல்ல வருது. இங்க சேலம் தருமபுரியில உள்ள வன்னியர் எம்எல்ஏக்கள்லாம் வந்து எடப்பாடியே கூட்டணி போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க நாலு சீட்டு அங்க ஜெயித்துட்டாங்க சேலம் தருமபுரியில. மற்ற பகுதியில தான் பத்தொன்பது சீட்டுக்கு ஒரு மயிலை மட்டும்தான் ஜெயித்திருக்காங்க. பதினெட்டு சீட்டு அவங்க வந்து தோத்து போனாங்க. ஸோ இந்த தோத்து போன பகுதியை சேர்ந்த பாமகவில் உள்ள லோக்கல் லீடர்ஸு, முன்னாள் எம்எல்ஏக்கள், பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவங்க, அவங்க விஜய கூட சேர்ந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தா என்ன, ஒரு செக் பண்ணி பார்த்தா என்னங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா இப்போ இந்த இரண்டு நாள் வந்து பூத் கமிட்டி வந்து விஜய் அவர்கள் போட்டாங்க. அதுல பெரிய அளவுல விஜய் அவர்கள் சாதிச்சதா பல ஊடகங்கள்ல வந்து பேசப்படுகிறது. எந்த மாதிரியான சாதனையை வந்து விஜய் அவர்கள் செய்திருக்காரு, உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு சாதனையும் பண்ணல அவர். எந்த சினிமா நடிகர் போனாலும் கூட்டம் வருது. இன்னைக்கு சினிமா சாதனை கூட விஜயை கையை விட்டு நழுவுன மாதிரி தெரியுது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியுது தெரியல. புக் my ஷோஸுங்கிறத ஒரு எவிடன்ஸு. அதுல ரெட்ரோன்னு சூர்யாவுக்கு படம் வருது. இத்தனைக்கும் கங்குவா படம் சூர்யா சூர்யாவுக்கு பெரிய பிளாப்பு. அங்க வந்து கங்குவா படத்துல வந்து அவருக்கு புக்கிங்கும் பெருசா இல்லை, பிஎம்எஸ்ல படமும் பெரிய பட்ஜெட் படம் பிளாப் ஆயிடுச்சு. ஆனா இந்த ரெட்ரோ படத்துக்கு வரக்கூடிய ஒரு செய்தி டு பி கன்ஃபார்ம்டு. நான் இந்த சினிமா செய்திகள் இதுல பிஎம்எஸ் அவங்களே ட்வீட் பண்ணிட்டாங்கன்னா நான் எடுத்துருவேன்.
ம், ம்.
ஆனா இப்பதான் பார்த்தேன் ஒரு இதுல இது வந்து Leo GOAT good bad ugly, இதை விட சூர்யாவுக்கு வந்து இப்போ புக்கிங் வந்து ரெண்டு நாள்ல இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் புக்கிங்ல மேல போயிட்டுங்கிற ஒரு தகவல் வருது. இது நான் என்ன பாக்குறோம்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஆடியன்ஸ் மத்தியில சூர்யாவோட முந்தைய படத்தை வந்து பாஜக இந்துத்துவ சக்திகள் வந்து காலி பண்ணிட்டாங்க, நாங்க தான் காலி பண்ணிட்டோம்னு சமூக வலைத்தளங்கள்ல அவங்க அதை கிளைம் பண்ணும்போது இந்த மற்ற கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஆன்டி பிஜேபி வியூவர்ஸும் ஆடியன்ஸும் வந்து இந்தியா முழுவதும் இந்த படத்தை ஹெவியா புக் பண்ணிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் காலையிலே ஒரு பதிவு போட்டேன், இப்படி ஒரு புக்கிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் இதை ஆதரிச்சோ எதிர்த்தோ நான் இல்லை, என்ன நடக்குதுங்கிறத நான் சொல்றேன். இந்த மெர்சல் படத்துக்கு முன்னாடி விஜய் மதுரா ஜில்லா தான் கொடுத்துட்டு இருந்தாரு. மெர்சல் படத்துல ஜிஎஸ்டி எதிர்ப்புன்னு சொல்லும் போதுதான் தமிழிசையும் அச்சிராஜாவும் தான் அவர் அந்த இந்த சக்தி தான் விஜய் பிஜேபி எதிர்ப்பு சக்தி தான் விஜய் சினிமாட்டிக் ஆட்டும் வந்து ஆடியன்ஸை தூக்கி விடுது. அதே இது வந்து விஜய்க்கு நண்பகத்தன்மை அவர் பிஜேபி கூட போயிருவாரோங்கிற ஒரு எண்ணமும், ஆதவ் அர்ஜுனா போன்றவங்க எல்லாம் வந்து பிஜேபி அதிமுக அலைன்ஸா, பிஜேபிலாம் அதிமுக தான், அந்த அலைன்ஸ்ல பிஜேபி இருந்தாலும் பரவாயில்லன்னு மூவ் பண்றாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த ஆடியன்ஸோட பார்வை வந்து சூர்யா பக்கம் திரும்பிட்டோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது. இன்னும் நான் அதை முழுமையா கன்ஃபார்ம் பண்ணல, பட் அந்த செய்தி வந்து திடீர்னு ஒரு படம் கழிஞ்ச படம் ஃபெயிலியர் ஆன ஒரு நடிகருக்கு டப்புன்னு ஒரு பெரிய பூஸ்ட் வருதுன்னு சொன்னா இந்துத்துவாவில நாங்க ஃபெயிலியர் பண்ணிட்டோம்னு ஒரு தரப்பு அதை சொல்லும் போது இல்ல நாங்க காப்பாத்தோம்னு விஜய்க்கு மெர்சல் பிகில் போன்ற படத்துக்கெல்லாம் பின்பலமா இருந்த அதே கூட்டம் தான் இந்த சைடு வந்துட்டாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எனக்கு வருது. ஓகே, இது ஒரு பார்வை தான், இதை நான் முடிந்த முடிவா சொல்லல, ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு நான் காட்டியிருக்கிறேன். இது உண்மையா பொய்யாங்கிறது இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள இந்த பிஎம்எஸ் அவங்க ட்வீட் பண்ணிட்டாங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வந்து வாச்சாம் போச்சான்னு மொட்டைச்சாத்தான் குட்டை குட்டையில விழுந்தான்னு வாய்க்கு வந்ததை நான் பேச மாட்டேன். எவிடன்ஸ் வேணும். புக் my shows அந்த கம்பெனியை அதை ட்வீட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து எவிடன்ஸ் ஆயிரும். ஆனா அதை மையமா வச்சு ஒரு யூடியூப் சேனல் வந்து இன்னைக்கு அதை அதை வந்து ஹைலைட் பண்றாங்க. அதை டு பி ப்ரூவ்டு. அப்படி நடந்ததுன்னா இந்த கூட்டம் தான் காரணமா இருக்கும். இந்த விஜய ஆதரவா மெர்சல் படத்திலிருந்து தூக்கி விட்ட அந்த கூட்டம் விஜய் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்கிறதும் ஒரு ஒரு கருத்தா நான் முன்வைக்கிறேன். எனிவே விஜயோட அரசியல் நடவடிக்கையில கிளாரிட்டி இல்லை. அது வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலையும் திமுகவுக்கு எதிராட்டு அவர் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல கூட போயிருவாரு, மக்கள் உணர்வுக்கு தக்கன எதையும் செய்வேன்னு அவர் பேசுறாருன்னா பிஜேபி இன்க்ளூஸ் இன்க்ளூசிவ் ஏடிஎம் அலையன்ஸ்ல கூட அவர் வர கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போயிருவாருங்கிற எண்ணம் பாஜக எதிர்ப்பாளர்களான இந்த Christian Muslim voters and cinema audience மத்தியில ஒரு எண்ண ஓட்டம் உருவாகினாதான் நான் பாக்குறேன். அந்த இடத்துக்குள்ள சீமான் மாதிரி விஜய் கிளியர் பண்ணல. சீமான் வந்து இந்த அறநிலை துறையில ஒரு கிறிஸ்தவரை முஸ்லீம் போடுவீங்களான்னு கேட்கிறாரு. இப்படி ஒரு கேள்வியை விஜயால கேட்க முடியல. அடுத்தா சிஏ எதுக்குறாரு, வக்ஃப் போர்டுக்கு எதிராக வழக்கு போடுறாரு, அது அந்த அந்த உறுதிப்பாடு இருக்குது. ஆனா ஹார்டு ஹிட்டிங்கா கோர்ட்ல சொல்லக்கூடிய ஒரு இதை சீமான் கேட்கிறாரு, அது இவரால் கேட்க முடியல. அடுத்தால ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல கருத்தே இல்லை. சீமான் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருங்கிறாரு, என்டிஏ ஃபெயிலியருங்கிறாரு, சிந்து நதி வாட்டர் ஃப்ளோ வந்து தடுத்தது தப்புங்கிறாருன்னு சொல்லும்போது அவர் கடுமையான ஒரு தன்னோட நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கிறாரு. ஸோ இதே நிலைப்பாட்டில் தான் சீமான் வந்து ஈரோடு கிழக்குல நிற்கும் போது திப்பு சுல்தான் தான் வேலு நாச்சியாருக்கும் சீரன் சின்னமலை கவுண்டருக்கும் தூணா இருந்தவர்னு திப்பு சுல்தானை ப்ரொஜெக்ட் பண்ணி தான் பேசினாரு. இப்போ வந்து பேட்டி எடுத்துட்டு போன என் நண்பர் தடா ரமி ரஹீமை வச்சுதான் பிரச்சாரம் பண்ணாரு. பழனி பாப்பாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர் தான் பேசினாரு. காயிதே மில்லத் சாஹிப் தமிழுக்காக என்ன தான் பேசுறாருன்னா அவர் தன்னோட நிலைப்பாட்டுல தெளிவா நிற்கக்கூடிய ஒருத்தரா தான் அவரை பாக்குறாங்க. எடப்பாடிக்கு ஊழல், கொடநாடு கொலை, இதை பற்றி எல்லாம் பேசுறாரு. அப்ப விஜய் கொடநாடு கொலையை பற்றி பேசல, எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசல, எடப்பாடிக்காக இலவசங்களுக்கு ஆதரவாட்டு பேசுறாரு. சர்க்கார் படத்துல இலவசத்தை எதிர்த்தவர் எடப்பாடி கூட ஒரு கூட்டணி ஆசையில ஆதரவா பேசுறாருன்னா பிஜேபி இன்க்ளூசிவ் எடப்பாடி கூட விஜய் பேர்வாரங்கிற எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில வர்றதுனாலதான் அந்த விஜய் கிட்ட இருந்த ஆடியன்ஸ் தான் ஷிஃப்ட் ஆகி சூர்யா சைடு போயிட்டானாங்கிறது கூட எனக்கு தெரியல. விஜய்க்கு ஆடியன்ஸ் எப்படி இருக்காங்கிறது அவருக்குடைய ஜனநாயகம் படம் வந்தாதான் தெரியும்.
கண்டிப்பா.
அது லியாவை தாண்டுதா தாண்டலையான்னு பார்த்தாதான் தெரியும். லியோ படத்தை தாண்டலைன்னா கிறிஸ்தவ முஸ்லீம் ஆடியன்ஸ் வந்து விஜய் சந்தேகப்பட்டுட்டான், அவன் விஜய் நம்பகத்தன்மையற்றவர் இல்லை, நான் இல்ல, அவர் ஜிஎஸ்டி எதிர்த்தாருன்னு நம்ம மோடி எதிர்த்தாரு, ரெய்ட்ல மோடி பாஜக இது பண்றாங்கன்னு அவர் சப்போர்ட் பண்ணாம அதுக்கு தகுதி இல்லாதவர் அதை வச்சு சுயநலமா பண்றாருங்கிற முடிவுக்கு அவன் வந்துட்டான்னு அர்த்தம். இப்ப கங்குவா படத்துக்கு எங்க ஆட்கள் தான் பாஜக காரங்க, எங்க ஆட்கள் வந்து அடிச்சதுனால நான் நான் விஷயத்த சொல்றேன். இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் தரப்பு வந்து சூர்யா படத்தை அப்பிட்டு பார்க்க வந்திருக்காங்கிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் ஒரு ரேகையாட்டும் போக்காட்டும் தான் நான் பாக்குறேன். இதுல விஜய்க்கு அரசியல் என்னன்னா பூத் கமிட்டி அல்ல, இருநூத்தி பத்து நாளே போடுவீங்களா, இருநூத்தி பத்து நாள் நீங்க போடுவீங்களா, அதுதான் உங்க கேள்வி. அல்லது நீங்க எடப்பாடியோட கூட்டணிக்கு இந்த பூத் கமிட்டி எல்லாம் போட்டு அரசியல் வியாபாரம் மாட்டு பேரம் பேச போறீங்களாங்கிறதான் இது. சோ அந்த இடத்துல நீங்க பேரம் பேசக்கூடிய ஒரு ஆளாட்டு தான் கூர்ந்து உங்க அரசியலை பார்க்கக்கூடிய மக்களால கணிக்கப்படுறீங்க. தெள்ள தெளிவா நீங்க சீமான மாதிரியே ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்லிட்டு கொடநாடு கொலை என்னாச்சுன்னும் அதிமுக ஊழல் அமைச்சர்களை அரெஸ்ட் இல்லைன்னு கேட்டு போயிட்டீங்கன்னா நீங்க தனிச்சு போறீங்க, உறுதியா நிற்கிறீங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரும். அல்லது நீங்க ஏதோ அரசியல் வியாபாரம் பண்றீங்க, ஒரு குயித்தி அரசியல் பண்றீங்கன்னு தான் விஜய் பற்றி மக்கள் சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட சார், ஈரோடு கிழக்கு தேர்தல்ல வந்து பெரியாரை எதிர்த்து சீமான் இருந்தாரு, அஹ் பிரச்சாரங்கள்லாம் பண்ணாரு. அவருக்கு பல விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து வந்தது. அதே மாதிரிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்றதான் வந்து முன்னெடுக்கிறாரு. இது எந்த அளவுக்கு நாம் தமிழருக்கு வந்து வலு சேர்க்கும் அப்படின்னு?
நிச்சயமா பெரிய வலு சேர்க்கும். இந்த பதினாறு சதவீத வாக்கு சீமான் ஈரோடு கிழக்கு எடுத்ததை துக்ளக் ஆசிரியரே சீமானுக்கான வாக்குன்னு தான் சொல்றாரு. நானே அந்த வாக்கு வந்து தமிழகத்துக்கு பொருந்தக்கூடிய வாக்கா தான் இருக்குங்கிற கருத்தை தான் சொன்னேன். இன்னைக்கும் என்னோட கருத்து அதுதான். இன்னைக்கு வந்து பெரியாரிஸ்டாட்டு, பெரியார் மருத்துவமனை இதெல்லாம் வந்து தமிழக முதல்வர் முதல்வர் கிட்ட இருக்கிறாரு. பெரியார் இஸ்டாட்டு வந்து K P Munusamy, C V Shanmugam, இவர் செல்லூர் ராஜி, நோட்டாக்கு போடுங்க சீமானுக்கு போடாதீங்கன்னாரு, ஜெயக்குமார், இப்படி பலரும் வந்து அதிமுக இருக்காங்க. எடப்பாடியும் அதை என்டார்ஸ் பண்றாரு. விஜய் பெரியாரை பார்த்ததும் தமிழகமே அதிர்ந்தது. வலைத்தளங்கள்லாம் என்ன பெரிய பரபரப்பு பெரியார் திடலுக்கு போனதும். ஆனா மூணு பேரும் ப்ரோ பெரியாரா இருக்காங்கன்னு சொன்னா ஸ்டாலினுக்கு மிச்சத்தையும் எச்சத்தையும் தான் விஜய் வந்து பெரியார் ஸ்டார்ட் அங்க அங்க தேட முடியும். இங்க வந்து சீமான் வந்து ஆன்டி பெரியாராட்டு தெளிவா பெரியார் ஏற்றுக்கொள்ளாத சமூகங்களோட ஆதரவை தெளிவா அவர் எடுக்க எடுக்க முன்னு இருக்கிறாரு. பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், பெரியார் வர்சஸ் உவே சாமிநாத ஐயர், பெரியார் வர்சஸ் ரெட்டைமலை தாஸ் ரெட்டைமலை ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பெரியார் வர்சஸ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பெரியார் வர்சஸ் ஜீவானந்தம், பெரியார் வர்சஸ் சிங்காரவேலன், தமிழ் அடையாளங்கள் வர்சஸ் பெரியார்னு அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு சீமான் களத்துக்குள்ள போறாரு. கண்டிப்பா இந்த கட்டமைப்பு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுக்கும். அதே மாதிரி பல இஷ்யூஸ் வந்து மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸை சீமான் மட்டுமே எடுக்கிறாரு. அது அந்தந்த மக்களுக்கு வந்து நம்ம இஷ்யூவை சீமான் மட்டும்தான் எடுக்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். இதுலதான் விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானுக்கு பெரிய பிளஸ்ன்னு சொல்றதுக்கு இந்த ஒரு இடமும் முக்கியமான இடமா நான் பாக்குறேன். பெரியாருக்கு குட்டு இல்லை, ஸ்டாலின் தான் அதிக பங்கெடுப்பாரு, அடுத்து அதிமுக, அடுத்து விஜய்னு வரும்போது பெரியார் எதிர்ப்பை வந்து சீமான் பெருசா எடுக்கிறாரு. சரியோ தப்போ சீமான் பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அந்த நிலைப்பாட்டுல தான் இருபத்தி ஆறுலயும் களத்துக்குள்ள போறாரு. அது இதை விட்டுட்டு போயிடுவாருன்னு எல்லாரும் நினைச்சாங்க. இதை எடுக்கிறதே ஒரு போல்ட்னஸ், அந்த போல்ட்னஸுக்கே உங்களுக்கு ஓட்டு வரும்னு இதுக்குள்ள குருமூர்த்தி, ஆசிரியர் குருமூர்த்தி போன்றவங்க அதை சொல்றாங்க. அவரும் தந்தை பெரியார் இந்த வார்த்தைகள்லாம் மறுமதிப்பீடு பண்ணணும்னு இவரு மணியரசன் அந்த விழாவிலே பேசி அவர் மீண்டும் அதை நான் உறுதியா எதிர்ப்பங்கிறதுல களத்துக்குள்ள இருக்கிறார். இது பெரியாரிஸ்டாட்டும் பலருக்கும் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு, கோபங்கள் இருக்கலாம். பட் அரசியல் ரீதியா இது எனக்கு பலன் அளிக்கக்கூடியது. நான் பதினஞ்சு டு இருபது சதவீதம் வாக்கு பெரியார் எதிர்ப்பிலே வருவேன். ப்ரோ பெரியார் ஆட்டு ஸ்டாலின், அதிமுக, விஜய் எல்லாரும் இருந்துட்டு போட்டு நான் ஆன்டி பெரியாரா நின்று சாதிப்பேன்னு சீமான் உறுதியா இருக்கிறார்.
கண்டிப்பா அரசியல், நடப்பு அரசியல் குறித்து பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.